Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள் தான் இருந்துச்சு. நூற்றி பத்தாவது குழுக்கள். இதில் வந்து நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே சேம் நம்பரை பார்த்து நாலு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ஒன்பதாம் நம்பர் வந்துருந்துச்சு. நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது நமக்கு சி போர்ட்லேயே எட்டாம் நம்பர் வந்து மேட்ச் ஆகும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்துருந்துச்சு. ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, நாலாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொன்னோம்னா ஏழாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிந்தாங்க. நம்ம எதிர்பார்த்தபடி நம்ம ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் ஒரு அருமையான மெத்தடு. நம்ம அதை தான் சொன்னோம், கண்டிப்பாக ஏழு எட்டுங்கிறது ஆட்டத்தில் வராமல் போகவே போகாது, நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கன்னு தான் சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடிந்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் தேதி இல்லையா, பதினொன்றாம் தேதி வந்து போன வாரம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி என்ன ஆடிந்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் மறுபடியும் ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். திரும்ப வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் பேஸ்ட்டாகவே ஆடிட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து Karunya ப்ளஸ், Karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐநூற்றி முப்ப ஐநூற்றி முப்பத்தி எட்டாவது குழுக்கள். சரிங்களா? இதில் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அது போக நமக்கு ப்ளஸ் இன்றைக்கி என்ன நம்பர் ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது. இதுதான் நமக்கு ட்ரையல் நம்பரை கொடுத்தாங்க, இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அதே மாதிரி வந்து நாளைக்கு ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி எட்டு. சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் நமக்கு Karunya ப்ளஸில் என்ன கொடுத்தாங்கன்னா ஏழ்நூற்றி இருபத்தி ரெண்டு இல்லையா, டபுள்ஸ் கொடுத்தாங்க. போன வாரம் நமக்கு இப்படி தான் கொடுத்தாங்க. இதை வச்சு நம்ம கனெக்ட் பண்ணும்போது நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வருது அப்படின்னா நமக்கு வந்து இங்கே இருக்குது பார்த்திங்கன்னா இந்த நம்பர் பேஸ்ட்டாக ஆர்டருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு திரும்ப வந்து நாலாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா ஏ போர்டில் நாலாம் நம்பர் வச்சா நமக்கு என்ன வரும்னா நாலாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா ஒன்பது நாலு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் தான் நாலாம் நம்பர் தான் நமக்கு வரும். நானூற்றி எழுபத்தஞ்சு. சரிங்களா? எங்கே நானூற்றி எழுபத்தஞ்சு இருக்குன்னு அங்கே பாருங்கள், நாலு ஏழு அஞ்சு நானூற்றி எழுபத்தஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். நானூற்றி எழுபத்தஞ்சுக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக பேட்டர்ன் வைஸாகவும் நம்ம பார்க்கும்போது நமக்கு அதே சேம் நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்கணும். ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்பதுக்கு நாலு நாலுக்கு ஒன்பது ஏற்கனவே இங்கே ஆடிக்கிறாங்க அந்த நம்பர் அந்த நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அந்த நம்பர் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நான் ரெண்டு பக்கமும் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு நானூற்றி எழுபத்தஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே சேம் நம்பர் தான் நமக்கு நானூற்றி எழுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு என்ன தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வச்சாச்சு. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி தொள்ளா நானூற்றி எண்பத்தி ஏழு அதாவது அதான் நானூற்றி எழுபத்தி அஞ்சு. அதே மாதிரி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு நா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. சரிங்களா? இந்த நம்பர் தான் கொடுக்குறோம். நானூற்றி தொண்ணூற்றி நாலு அதே மாதிரி நானூற்றி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் நாலு நம்பர் வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தான் உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் வருது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கில் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு ரெண்டு எப்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் ஒன்பதுக்கு ரெண்டு. ஏன்னா ஏற்கனவே ரெண்டுக்கு ஒன்பதுன்னு ஆடிட்டாங்க, ரெண்டுக்கு ஒன்பதுன்னு ஆடிட்டாங்க. அதே மாதிரி ஒன்பதுக்கு ரெண்டுன்னு ஆடுறதுக்கும் சான்சஸ் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம வந்து என்ன கணக்கில் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நாலு ரெண்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும். இரநூத்தி எழுபத்தி அஞ்சு நானூற்றி எழுபத்தி அஞ்சு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இரநூத்தி எழுபத்தி அஞ்சுனா இரநூத்தி எழுபத்தி ரெண்டுன்னு வந்திருக்கு. அதே மாதிரி இரநூத்தி எழுபத்தி நாலு இரநூத்தி எழுபத்தி ஏழு அதே சேம் நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். இரநூத்தி எழுபத்தி அஞ்சு இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அதே மாதிரி நமக்கு கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம எங்கே வருது பி போர்டில் ரொம்ப ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு பி போர்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் பி போர்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன் அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே ஏழுக்கு அஞ்சுங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அப்படி வந்துச்சுனாக்கா நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். ஆறு ஏழு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக அறுநூற்றி எழுபத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அறுநூற்றி எழுபத்தி அஞ்சுக்கு பேசிக்காக நமக்கு வரக்கூடிய நம்பராக தெரியுது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. அறுநூற்றி எழுபத்தஞ்சுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அஞ்சாம் நம்பர் வருது பி போர்டில் அப்படின்னு கணக்கு வச்சிங்கன்னா கூட நமக்கு ஏழுக்கு அஞ்சுங்கிற நம்பர் தான் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஏழுக்கு அஞ்சுங்கிற கணக்கு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏழுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அதே சேம் நம்பர் வந்து உங்களுக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ நான் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அறுநூற்றி எழுபத்தி மூணு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அறுநூற்றி எழுபத்தி மூணுக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். அப்படி வச்சாலுமே நீங்கள் என்ன கணக்கில் வருதுன்னா தொள்ளாயிரத்தி சில்லற வரும். அதாவது தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி எதுவும் கணக்கில் வருதான் பாருங்க. அது பேசிக்காக வந்து மூணாம் நம்பர் அஞ்சாம் நம்பரும் கண்டிப்பாக பி போர்டில் பெண்டிங் நம்பர். ஏன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருக்குது. பத்து நாளாக கிட்டத்தட்ட பெண்டிங்கில் இருக்குது. நமக்கு வந்து வரல. பத்து நாளாக வந்து நமக்கு பி போர்டில் வந்து அஞ்சாம் நம்பர் வரல. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அஞ்சாம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அஞ்சாம் நம்பர் உங்கள் கணக்கில் மேக்ஸிமம் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. இப்போ நான் கொடுத்தாங்கிறக்கா நீங்கள் அஞ்சாம் நம்பர் வைக்க வேண்டாம். பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். அஞ்சாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு பேசிக்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டு நாலு ரெண்டு பி போர்டு அஞ்சு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கறோம்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா ட்ரையல் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது. அதே சேம் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதில் தான் எனக்கு திரும்ப திரும்ப கிடச்சிட்டு இருக்க நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது நீங்கள் இருக்குது. எனக்கு இரநூத்தி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற மாதிரி நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அது மாதிரி வருதா இரநூத்தி நாற்பத்தி எட்டு இரநூத்தி நாற்பத்தி மூணு இரநூத்தி நாற்பத்தி ஆறு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? ஏன்னா இப்போ இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி கொடுத்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுன்னு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பரை பேஸ்ட்டாக வச்சு கொடுத்தாங்க. போன வாரம் நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் என்ன அடிச்சாங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுன்னு அடித்தாங்க. இப்போ வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுன்னு அடிச்சிருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம். அதே மாதிரி தான் காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? அப்போ அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கறோம்னா ஏழுக்கு நாலு, ஏழுக்கு ரெண்டு, அதே சேம் வந்து ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், அதே சேம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு ஜீரோ. அப்படி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மெத்தடு கிடச்சிருக்கு. ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். காருண்யா ப்ளஸ் பன்னெண்டாம் தேதி இல்லையா, பதினொன்று பன்னெண்டாம் தேதி நம்ம காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி முப்பத்தெட்டாவது குழுக்கள் இதில் தான் எனக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு, சி போர்டு எனக்கு வந்து பேசிக்காக ஆறாம் நம்பர் தான் வரும். ஏன்னா உங்களுக்கு நானூற்றி அறுபத்தி ஏழு, எனக்கு ரொம்ப நானூற்றி அறுபத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. நானூற்றி அறுபத்தி ஏழு உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? நானூற்றி அறுபத்தி ஏழு பேசிக்காக வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதா. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கு கொடுக்குறோன்னா ஆறாம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது, அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, நான் வரல. ஏன்னா இப்போ என்ன சொல்கிறேன்னா இப்போ வந்து எல்லா பெண்டிங் நம்பரும் எடுத்துட்டாங்க அப்படின்னு நினச்சா வர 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 அதிகமாக பெண்டிங் நம்பர் தான் வச்சுட்டு வராங்க இல்லையா? அப்போ பெண்டிங் நம்பர் தான் அதிகமாகிட்டே வருது. அப்போ அதை பார்க்கும்போது நமக்கு பெண்டிங் நம்பர் தான் மறுபடியும் கொடுப்பாங்க. பட் ஆறாம் நம்பர் கொடுக்குறதுக்கு நாளைக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எட்டுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். எட்டாம் நம்பர் வந்து ஆறாம் நம்பர் அதிகபட்சம் வரக்கூடிய நம்பர் தான். இல்லை இல்லைனா மறுக்க முடியாது. ஏன்னா எட்டாம் நம்பருக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர் தான். சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு இன்னொரு பேசிக்காக வரக்கூடிய நம்பர் ஜீரோ. ஜீரோவும் நம்ம இங்கே மிஸ் பண்ண முடியாது. ஜீரோவுக்கான ஆட்டமும் இங்கே அதிகமாக இருக்குங்கிறதான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம், நானூற்றி அறுபது அதே மாதிரி இரநூத்தி முப்பது அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்துங்க. ஏன்னா நம்ம என்ன கணக்கில் கொண்டு வரோம்னா பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் வந்து பதினோரு நாளாக அன்பு ஏ போர்டில் பெண்டிங். சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பத்து நாளாக பெண்டிங். சரிங்களா? அப்போ ஆறாம் நம்பர் கம்மியாக இருக்குது அப்படின்னா பதினோரு நாளாக பெண்டிங். அப்போ நாளைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் எடுத்து தான் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது இதில் எது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர்றதுனால மட்டுமே இந்த நம்பர் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? செம்மையாக வந்து மேட்ச் ஆகும். அதாவது நான் இரநூத்தி முப்பது அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி ஐம்பத்தி ஆறு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே தான் எனக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகுது. இதில் ஒன்றாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்துங்க. ஏன் ஒன்றாம் நம்பர் வருதுங்க அப்படின்னு கேட்டால் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் நாளைக்காச்சும் எடுத்து ஆடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு ஆடுவாங்க. ஏன்னா பன்னெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டு எத்தனை நாளாக இருக்குன்னா நாற்பத்தி ஒம்பது நாள், நாளையோட ஐம்பது நாள் ஆச்சு ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி பி போர்டில் வந்து பதிமூணு நாளாக இருக்குது, நாளையோட பதினஞ்சு பதினாலு நாள் ஆச்சு. அதே மாதிரி சி போர்டில் வந்து இருபத்தி ஏழு நாளாக இருக்குது, நாளையோட இருபத்தெட்டு நாள் ஆச்சு. சரிங்களா? இப்போ ஓவரால் பார்க்கும்போது நமக்கு அதிகமாக பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து ஒன்றாம் நம்பராக தெரியுது. பட் ஒன்றாம் நம்பர் அந்த மாதிரி வந்தாலும் நமக்கு ஆட்டம் நாளைக்கு இருக்கா அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் கேள்வியாக தான் இருக்கும். பட் எனக்கு கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி ஒன்பது பதிமூணு இருபத்தி ஏழுன்னு ஆடாத நாள் நாளைக்கு வந்து ஆடிடுவாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் இருந்தாலும் நம்ம கணக்கில் வருது அப்படிங்கிறதுக்காக நம்ம கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு பேசிக்காக கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. அதே மாதிரி நம்மளுடைய ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனல் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்பும் ஆதரவும் கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அந்த சேனல் நல்லா மேலே வரும். கண்டிப்பாக அது வந்துச்சுன்னா நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் கொடுக்குறோம்.
முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ நாளைக்கு ஆல் போர்டு என்னங்க வரும் ரொம்ப ஸ்ட்ராங்கான எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பருக்கான ஆட்டம் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா நாலாம் நம்பர் கொஞ்சம் ஆட்டத்தில் வரணும். அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் வந்து பேசிக்காக வரணும் எனக்கு. ஏன்னா பேசிக்காக அப்படின்னா அஞ்சாம் நம்பர் வந்து நாளைக்கு பெண்டிங் நம்பரும் கூட. ஏன்னா பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது, வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு பேசிக்காக இதுக்குள்ளே தான் வருது. அறுபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டுங்கிற இந்த நம்பருக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும் நாளைக்கு கணக்கு. உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு கணக்கில் எப்படி வருதுங்கிறதே பாருங்கள். அதாவது நம்ம நானூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு எடுத்திருக்கோம், அதே மாதிரி இரநூத்தி முப்பதுன்னு எடுத்திருக்கோம். அந்த ரெண்டு நம்பர் பேஸ்ட்டாக தான் ஆடுவாங்க. இதில் ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் வந்து அறுபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டுங்கிற இந்த நம்பர் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பார்க்கலாம், இந்த நாலு நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. மூணு நம்பருமே வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நாலு நம்பரில் மூணு நம்பருமே நாளைக்கு ஆட்டத்தில் வந்துடும். உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்துங்க. நான் கொடுத்தங்கிறக்க வைக்க வேண்டாம். மேக்ஸாக அது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நான் கார்பனிய ப்ளஸ்ங்கிறதுனால தான் சொல்கிறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக ஆல் போர்டில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறதை நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.